பரதேசியாய் தங்கினதை சுதந்திரமாக கொடுப்பார், பயப்படாதே. ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 3 மற்றும் 4ஆம் வசனங்கள். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜனக்கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததும் நீ பரதேசியாய் தங்குகிறதுமான தேசத்தை நீ சுதந்தரித்து கொள்ளும்படி ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருளுவாராக. பரதேசி என்ற வார்த்தையை நாம் பெரும்பாலும் ஒரு மோசமான வார்த்தையாக எடுத்துக்கொள்கிறோம். ஒன்றுமே இல்லாதவர்களை சில நேரங்களில் பஞ்ச பரதேசி என்று கூட சொல்வார்கள். யாருமே இல்லாதவர்களையும் இப்படி சொல்வதுண்டு. இருக்க வீடு நிலம் இல்லாதவர்களையும் இப்படி குறிப்பிடுவது உண்டு. ஆனால் தேவன் இந்த உலகத்தில் யாரையுமே பரதேசியாக இருக்க விரும்புவதில்லை. தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார் என்று சங்கீதக்காரன் அருமையாக பாடியுள்ளான். அப்படி அவர் எல்லோரையும் பரதேசிகளாக விட்டிருந்தால் நாம் இன்று விலங்குகளைப் போல அலைந்து திரிந்து கொண்டிருந்திருப்போம். நாம் இங்கு மட்டுமல்ல, பரலோகத்திலும் தங்குவதற்கு அவர் வாசஸ்தலங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நல்ல தெய்வமாக இருக்கிறார். பரதேசி என்பதற்கு இன்னொரு அர்த்தமும் உள்ளது. அதாவது பரலோக வாசி என்ற அர்த்தம். பரலோக வாசி என்பதை சுருக்கித்தான் பரதேசி என்று சொல்கிறார்கள். இந்த உலகத்தில் எந்த ஆதரவுமே இல்லாதவர்களுக்கு பரலோகம்தான் சொந்தம். திக்கற்றவர்களுக்கும் பரலோகம்தான் சகாயம் செய்ய வேண்டும். ஒரு காலத்தில் பரதேசியாய் இருந்த யாக்கோப்பிற்குத்தான் தேசத்தையே கொடுத்து தேவன் அழகு பார்த்தார். இந்த பூமியின் தேசம் மட்டுமல்ல, பரலோக தேசத்தையும் சுதந்தரிக்கும் அளவிற்கு அவன் மீது கிருபையாக இறங்கினார். யாக்கோபு ஒரு அப்பாவி, உலகத்தில் சம்பாதித்து பிழைக்க தெரியாதவன். இவன் சகோதரன் ஏசாவோ சிறு வயது முதல் வேட்டையாடி சம்பாதித்து பிழைக்க தெரிந்தவன். யாக்கோபோ தன் கூடாரத்தை விட்டு வெளியே வந்து பிழைக்க தெரியாத அப்பாவி. யாக்கோபு தன் தகப்பனால் இப்படி ஆசீர்வதித்து அனுப்பப்படும் போது அவனுக்கு சுமார் 70 வயது இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வயது வரை அவன் ஒரு காசு கூட சம்பாதிக்க தெரியாதவனாகத்தான் இருந்தான். இவனுக்குத்தான் இஸ்ரவேல் தேசமே ஆசீர்வாதமாக கொடுக்கப்படுகிறது.
பரதேசியாக இருக்கிறேனே, எனக்கு வாழ்வதற்கு வழியே இல்லையே, என் எதிர்காலம் என்னவாகுமோ என்று கலங்கி நிற்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் நமது மத்தியில் இருக்கிறார். அவர் நிச்சயமாகவே ஒரு அற்புதமான வாழ்வை இம்மையிலும் மறுமையிலும் தருவார். பயப்படாதிருங்கள். ஆமென்.